மக்களே வணக்கம். நாம தொடர்ந்து மாநில நெடுஞ்சாலைத்துறையில நடக்கக்கூடிய இந்த ஊழல்கள் பத்தி கேள்விகள் கேட்டுட்டு இருக்கிறோம். இரண்டு பேரும் மௌனமா இருக்கிறத நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஒண்ணு Pradeep Yadav IAS, அந்த மாநில நெடுஞ்சாலைத்துறையில எதற்கு IAS படித்தோம் என்றே தெரியாமல் படித்து விட்டு வந்து இங்க நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த IAS நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் இவங்களை இங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. நமக்கு அந்த இடத்துல IAS அதிகாரி தேவையில்லை. ஒரு பன்னிரெண்டாவது படித்து நேர்மையாக இருக்கக்கூடிய நபர் இருந்திருந்தா கூட இதை விட அதிகமான நடவடிக்கை. ஆனா அந்த Pradeep Yadav IAS தண்டத்திற்கு அந்த பொசிஷன்ல உட்காந்துக்கிட்டு, செயலாளராக உட்காந்துக்கிட்டு நடவடிக்கை எடுக்காம எல்லாரையும் ரிட்டயர் பண்ணி விட்டு. அமைச்சர் EV Velu இந்த ஊழல் கூடாரத்தின் ஒரு தலைவராக, ஒரு அமைச்சராக இன்னைக்கு இருக்கிறார். இந்த ஊழல் கூடாரத்தை மாத்தணும்னு நினைக்கிற ஒரு அமைச்சர். ஆனா அவர் அப்படி நினைக்கல, பாதுகாத்துட்டு இருக்கிறார் இந்த ஊழல்வாதிகளை. இவங்க ரெண்டு பேரும் இந்த துறையை விட்டு தூக்கணும். தூக்கினாதான் விடிவு காலம். அமைச்சர் ஏவா வேலுவை தூக்கட்டும், Pradeep Yadav அந்த துறையிலிருந்து தூக்கணும். இவங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறாங்க? என்ன பதில் சொல்றீங்க? இப்ப இவ்வளவு நாளா தொடர்ந்து ஊழல்களை வெளியிட்டு இருக்கிறோமே, என்ன பதில் இதுக்கெல்லாம்? அரசியல் சாசனத்துல நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கடமை கொடுக்கும். என்ன தெரியுமா? பொது சொத்தை பாதுகாப்பது ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை. இது நம்ம சொத்துங்க. இருபதனாயிரம் கோடி பட்ஜெட்ல பத்தாயிரம் கோடி தான் இவங்க இருக்கும். மிச்சதெல்லாம் இந்த எஸ்டிமேட் பூஸ்ட் தான். பூஸ்ட் பண்றது பூஸ்ட் பண்றது எவ்வளவு வருஷத்துக்கு இதை பண்ணுவீங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த பிட்டுமன் ஊழல் வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த இப்ப சத்யபிரகாஷ் எப்படி பூஸ்ட் பண்ணாருங்கிறத சொல்லியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல கரூர்ல எப்படி ரோடே போடாம அள்ளி கொடுத்தீங்களே நாலரை கோடி ரூபாய் அந்த சங்கரானந்த்ங்கிற கான்ட்ராக்டர். அந்த சங்கரானந்த்ங்கிற கான்ட்ராக்டரை பிளாக் லிஸ்ட் பண்றதுக்காக உங்களுக்கு துப்பு இருந்ததா மிஸ்டர் Pradeep Yadav, EV Velu? நீங்கன்னா என்ன பண்ணீங்க? இன்னைக்கு அந்த இன்ஜினியர்ஸ் எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டு திரும்ப வேலைக்கு எடுத்துட்டீங்க. என்கொயரி ரிப்போர்ட் என்னாச்சு? தப்பு பண்ணியிருக்கிறாங்கல்ல, டிஸ்மிஸ் பண்ணணுமா இல்லையா அவங்களெல்லாம்? கீதா தெரியலையா அவங்களுக்கு கண்ணுக்கு? மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு அவங்க ஒரு சதுரடிக்கு வாங்குறாங்க, மிச்சவங்களுக்கு எல்லாம் பத்தாயிரம் ரூபாய் ஒரு சதுரடிக்கு. கண்ணுக்கு தெரியலையா அவங்களுக்கு? Pradeep Yadav நீங்க பார்த்தா உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? எதற்கு இந்த பொசிஷன் வந்து உட்காந்துருக்கு? ரிசைன் பண்ணிட்டு போங்க, போய் ஏதாவது கான்ட்ராக்டருக்கு ஒர்க் பண்ணுங்க. நீங்கெல்லாம் இங்க வந்து எங்களுடைய எங்களுக்காக ஒர்க் பண்ணணும்னா, மக்களுக்காக ஒர்க் பண்ணணும், நாங்க சம்பளம் கொடுக்குறோம், எங்களுக்காக நீங்க ஒர்க் பண்ணணும்னா நீங்கள் நடவடிக்கை எடுத்தா இந்த துறையில ஊழல் இருந்து ஊழல் யார் செய்கிறார்களோ அவங்க மேல் நடவடிக்கை எடுக்கணும். அதற்கு தான் உங்களுக்கு வந்து இந்த சேர். ஒரு பனிரெண்டாவது படித்த நேர்மையாக இயங்கக்கூடிய நபர் உங்க பொசிஷன்ல இருந்திருந்தாருன்னா உங்களை விட பன்மடங்கு அதிகமா இந்த வேலைகளை சிறப்பாக செஞ்சிருப்பார். இதுக்கெல்லாம் IAS தேவை கிடையாது. நேர்மை, நேர்மை தான் முக்கியம். அந்த நேர்மை துளியாவது, ஒரு துளியாவது அமைச்சர் EV Velu Pradeep Yadav கிட்ட இருந்தா இன்னைக்கு வந்து இந்த ஊழல்கள் மீதெல்லாம் நடவடிக்கை ஏன் எடுக்கல?
என்ன பதில்? இப்ப தொடர்ந்து இந்த ஊழல்கள்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோமே, என்ன பதில் சொல்ல முடியும்? highways க்குள்ள தொடர்ந்து என்ன Arappor இப்போ இன்னைக்கு கேட்கறாங்க, நாளைக்கு மறந்துடுவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கரூர் கேட்டுட்டு தானே இருக்கிறோம் ரெண்டு வருஷமா, கேட்போம், தொடர்ந்து கேட்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊழலும் தொடர்ந்து கேட்கறது தான் எங்களுடைய வேலை. ஏன்னா திரும்ப சொல்றேன், Pradeep Yadav அவர்களே, உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது நாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அமைச்சர் EV Velu உங்களுக்கு சம்பளம் கொடுக்கல, நாங்க தான் கொடுக்குறோம். அமைச்சர் EV Velu அவருடைய சம்பளமே நாங்க தான் கொடுக்குறோம். அதனால மீண்டும் மீண்டும் இதை மறந்துட்டு நீங்க வந்து மக்களுக்காக வேலை செய்யாம இந்த போன்ற சங்கர் ஆனந்த் போன்ற கான்ட்ராக்டர்களுக்கு எதுக்கு சங்கர் ஆனந்த் போன்ற கான்ட்ராக்டர் பிளாக் லிஸ்ட் பண்ண வேண்டியதானே? எப்படி நீங்க வந்து போலீஸ் எல்லாம் குவிச்சு உங்க துறையில உங்க துறையில போலீஸ் எல்லாம் குவிச்சு அவரை வந்து ரோடு போட வைக்கிறாங்க. நீங்களாம் பார்க்கணும் மக்களே, நாலரை கோடி ரூபாய்க்கு ரோடே போடாம கான்ட்ராக்டருக்கு பேமெண்ட் கொடுத்துட்டாங்க சங்கர் ஆனந்துங்கிற கான்ட்ராக்டருக்கு. அவரை தான் ஐடி எல்லாம் ரைடு பண்ணாங்களே. அதுக்கப்புறம் அந்த கான்ட்ராக்டருக்கு தான் அந்த கரூர் மாவட்டத்துக்கு நூத்தி எழுபது கோடியில நூத்தி பத்து கோடிக்கு அந்த கான்ட்ராக்ட். யோசிச்சு பாருங்க. அப்போ வேற கான்ட்ராக்டர் இல்லையா? சரி, அந்த நூத்தி பத்து கோடிக்கான கான்ட்ராக்டரியா கான்ட்ராக்டையாவது அவர் ஒழுங்கா பண்ணாரா? ரோடே போடாம நாலரை கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒண்ணுதான் கண்டுபிடிக்கப்பட்டது. மீதி என்னெல்லாம் என்னெல்லாம் நடந்ததுங்கிறது யாருக்கு தெரியும்? ஒரு விசாரணை வேணுமே. லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு விசாரணை பண்ணா துப்பில்ல வக்கில்ல, பண்ணல, நீங்களே பண்ணுங்கன்னு அரசாங்கத்துக்கு அனுப்புறாங்க. அது Pradeep Yadav க்கு ஏதாவது இருந்தா Pradeep Yadav என்ன என்ன என்கொயரி பண்ணாங்க? என்கொயரி நடந்தது, என்கொயரின்னு ஒண்ணு போட்டீங்க, என்ன ஆச்சு அதோட விளைவு? திரும்ப சஸ்பெண்ட் ஆன இன்ஜினியர் எல்லாம் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிட்டீங்க. சங்கரானந்துக்கு இன்னும் மாலை போடாததான் வேணா, நீங்களும் ஏவா வேலுவும் போயிட்டு சங்கரானந்தை கூப்பிட்டு மாலையெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுங்க. இப்போ சத்யபிரகாஷ் இப்படி வயலேஷன் பண்ணியிருக்கிறாருன்னு தெரியும். கீதா ஏன் மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் உங்களுக்கு தெரியலையா கணக்கு? மிச்சவங்களாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு பக்கத்துல வாங்கியிருக்காங்கன்னு தெரியலையா? இருபத்தெட்டாம் தேதி விஜிலன்ஸ் கமிஷனர் உங்களுக்கு அனுப்புறாரா இல்லையா நடவடிக்கை எடுங்கன்னு? கீதா மேல ஆக்ஷன் எடுங்கன்னு அனுப்புறாரா இல்லையா? டேக் நெசசரி ஆக்ஷன் ஏன் எடுக்கல? மிஸ்டர் Pradeep Yadav என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரிசைன் பண்ணிடுங்களேன். எதற்கு இந்த பொசிஷன்? இந்த பொசிஷன்ல உட்காந்து ஏன் இப்படி வந்து மக்களுடைய பணத்தோட விளையாடுறீங்க? மக்களுடைய பிரச்சனை, இது மக்களுடைய பிரச்சனையா உங்களுக்கு தெரியலையா? இருபதனாயிரம் கோடி ரூபாய் உங்க உங்க துறைக்கு எதுக்கு பட்ஜெட்? அப்போ இந்த மாதிரியான கேள்விகளை நாம கேட்டுக்கொண்டே இருக்கணும் மக்களே. நம்ம இதை விட்டுட்டோம்னா இவர்கள் திருந்த மாட்டார்கள். இவங்களை திருத்தணும், நாம தான் திருத்தணும். கேட்டுக்கொண்டே இருப்போம். இன்னைக்கு ஏதோ கேட்டாங்க நாளைக்கு போயிருவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு கூட யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, highways ல வந்து யாரோ Arappor க்கு தெரியும் ஜெயராமுக்கு தெரியும்லாம் வந்து பேசுறாங்க. அந்த மாதிரிலாம் யாராவது பேசுனாங்கன்னா அப்படியே அவர் கழுத்தை பிடிச்சி நேரம் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிப்பாட்டு. யாராவது வந்து Arappor தெரியும் ஜெயராமுக்கு தெரியும் நான் பேசுறேன்னு சொன்னாங்கன்னா அப்படியே அவங்க கழுத்தை கொண்டு போய் பிடிச்சி நேர போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் அவரை நிப்பாட்டு. அந்த மாதிரிலாம் யாரும் சொன்னாங்க. ஏன்னா நாங்க இங்க இந்த மாதிரி எந்த ஒரு சமரசத்துக்கும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
Pradeep Yadav சமரசம் செய்யலாம், மு க ஸ்டாலின் சமரசம் செய்யலாம், EV Velu சமரசம் செய்யலாம். சமரசம் செஞ்சு இந்த ஊழல்வாதிகள்லாம் காப்பாத்திட்டு இருக்கலாம். மக்கள் நாங்க சும்மா இருக்கோம், நாங்க கேட்டுக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு நாங்க எல்லாம் வேலையை விட்டுட்டு, நான் ஒரு வேலையில இருந்தேன், யூஎஸ்ல இருந்தேன், எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து சோஷியல் ஒர்க் பண்ணணும். இல்லை என்னுடைய இப்போ Arappor இயக்கத்துல இருக்கக்கூடிய மற்றவர்கள் எல்லாம் நீங்க பாருங்க, ஒவ்வொருத்தரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கிறாங்க. விட்டுட்டு வந்து அவங்களுடைய ஃப்ரீ டைம்ல உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆட்டோ டிரைவர் அவரு அவருடைய ஃப்ரீ டைம்ல வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன் இந்த மாதிரி பல்வேறு மக்கள் பல்வேறு இடங்கள்ல ஈவன் இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவோ பேரு ஏன் இந்த கேள்விகளை இப்ப கமெண்ட் செக்ஷன் வந்து கேட்கறாங்க? அவங்களுக்குலாம் என்ன, அவங்க குடும்பத்தை பார்த்துட்டு போக தெரியாதா? ஏன் வந்து கேள்வி கேட்கறாங்க? இந்த highways துறையில இருக்கக்கூடிய மக்கள், அதாவது இந்த அதிகாரிகள் இருக்கிறீங்களே, நீங்க திருந்தணும், இது மக்களுடைய பணம், மக்களுக்காக செலவு பண்ணுங்க அப்படிங்கிறது உங்களை பார்த்து கேட்கறாங்க. உங்களுக்கு புரியலையா? எனவே highways டிபார்ட்மெண்ட்ல மீண்டும் மீண்டும் நாங்கள் கேட்போம், Pradeep Yadav நீங்க ஆக்ஷன் எடுங்க. நீங்க ஆக்ஷன் எடுக்கலைன்னா இந்த ஊழல்வாதிகள் நீங்க என்ன சொல்ல வரீங்க மெசேஜ்னா, எவ்வளவு வேணா கொள்ளையடிங்க, நாங்க காப்பாற்றுவோம் என்ற உங்களுடைய மெசேஜ் மிக அசிங்கமாக இருக்கு. இப்படி ஊழல் செய்பவர்களை காப்பாற்றுவதற்கு ஒரு சிவில் சர்வீசஸ் படித்து வந்து இதை செய்கிறீர்கள் என்பது ரொம்ப வேதனையா இருக்கு. எங்களுடைய வரி பணத்துல ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மூணு லட்சம் சம்பளம் வாங்குவீங்களா மாசம் மாசம்? அந்த பணம் போதும் இல்லையா? அந்த பணத்துக்காக நம்ம இந்த அந்த பணத்தை நீங்க ஒவ்வொரு மாசமும் பேங்க் அக்கௌண்ட்ல பார்க்கும் பொழுது இது மக்களுடைய பணமாச்சே, மக்களுடைய வரி பணமாச்சே, அவங்களுக்காக நான் வேலை பார்க்கணுங்கிறது உங்களுக்கு தோணணுமா இல்லை? அமைச்சர் வே ஏவா வேலுவா உங்களுடைய பாஸ்? நாங்க தான் உங்க பாஸ், நாங்க தான் உங்களுக்கு சம்பளம் கொடுப்போம். அமைச்சர் ஏவா வேலுக்கே நாங்க தான் சம்பளம் கொடுப்போம். வேலை செய்யுங்க, எங்களுக்காக வேலை செய்யுங்க, மக்களுக்காக வேலை செய்யுங்க. நீங்கள் வேலை செய்யும் வரை, இவர்கள் இந்த ஊழல் கூடாரத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் வரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.